அண்ணா பல்கலைக்கழகம் பாலியல் விவகாரத்தில் தமிழ்நாடு காவல்துறையின் விரைவு நடவடிக்கைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை விரிவாக வழங்குவதற்காக செய்தியாளர் ராம்ஜி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, பாராட்டு குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
பணியிடங்கள்ல பெண்களுக்கு இழைக்கப்படும் துன்புறுத்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு பரிந்துரைகளை ஒன்றிய மாநில அரசுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா வழங்கியிருந்தார்கள். அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணை கொண்டபோது ஒன்றிய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் சட்டத்தின் அடிப்படையிலே விதிகளை போஸ்ட் சட்டத்தில் சொல்லியுள்ளபடிதான் செயல்படுத்த முடியும், இது குறித்து அரசின் விளக்கத்தை அடுத்த விசாரணையில் தெரிவிப்பதாக ஒன்றிய அரசு சார்பாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். அரசின் சார்பாக, அதாவது தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman நீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அறிவுறுத்தி அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை ஏதேனும் இருப்பின் தெரிவிப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். காவல்துறை தரப்புல ஆஜரான அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா நீதிமன்ற உத்தரவின்படி போர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள முதல் தகவல் அறிக்கையின் விவரங்களை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட காவல்துறையினரும் பெறுவதற்கு சிறிது கால அவகாசம் வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் கேட்டுக்கொண்டார். மேலும் இப்போது பெண்களிடையே நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. வேலை செய்யும் இடங்கள்ல மட்டுமின்றி மற்ற வகையிலும் பெண்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் புகார்களுக்கு தைரியமாக புகார் கொடுக்க முன் வருகிறார்கள் என்றும் காவல்துறையினருக்கு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்றும் நீதிமன்றத்தில் ஹசன் முகமது ஜின்னா தெரிவித்தார்கள். அப்போது நீதிபதி மஞ்சுளா குறுக்கிட்டு, சமீபத்தில் கூட காவல்துறையில டிஜிபி அந்தஸ்தில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி மீது வந்த புகாரை அடுத்த உடனடியாக அவரை தமிழக அரசு தற்காலிக பணியிடம் நீக்கம் செய்தது படித்ததாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். தொடர்ந்து பேசிய அரசு குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா, காவல்துறை இயக்குநர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரி மீது முறையாக புலன் விசாரணை செய்து 3 ஆண்டு காலம் தண்டனை பெற்றதை குறிப்பிட்டு மேலதிகாரி மீது புகார் தெரிவித்தால் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பெண்களுக்கு ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் தெரிவித்தார்கள். மேலும் பெண்கள் தற்போது புகார் கொடுக்க முன்வருகிறார்கள் என்றும், அது மட்டுமின்றி பாலியல் குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற ஆசிரியர் மீது கிரிமினல் வழக்குகள், துறை ரீதியான நடவடிக்கைகள் மட்டுமின்றி அவர்களுடைய கல்வி சான்றிதழும் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டி நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். அரசின் தொடர் விழிப்புணர்வு நடவடிக்கையால் தற்போது பலரும் அச்சமின்றி புகார் தெரிவிக்க முன்வருகிறார்கள் என்றும் நீதிமன்றத்தில் தலைமை குற்ற வழக்கறிஞர் தெரிவித்தார். தற்போது நீதிபதி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டுகளை காவல்துறையினர் எடுத்த விரைவு நடவடிக்கைகள் டிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரி என பாராமல் அவரை தற்காலிக பணி நீக்கம் செய்ய விரைந்து நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு அரசின் செயல்பாடு பாராட்டக்குரியது என்று நீதிபதி மஞ்சுளா தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு தெரிவித்தார்கள். மேலும் ஒன்றிய மாநில அரசின் விழிப்புணர்வு நடவடிக்கைகளால் பெண்கள் அச்சமின்றி தைரியமாக வேலைக்கு செல்கிற நிலையை உருவாக்க வேண்டும் என்றும், பாலின உணர்திறன் மேம்பட அதற்கென நிதியினை ஒதுக்கிட வேண்டும் என்றும், வேலை செய்யும் இடங்களில் அமைந்திருக்கக்கூடிய அனைத்து உள்புகார் குழு விவரங்களையும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சட்டத்தின் அடிப்படையில் விதிகளை குறித்து அறிக்கையை தாக்கல் செய்ய நீதிபதி மஞ்சுளா இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.